அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் வீட்டில் சதா சண்டையாக இருக்கின்றதா? ஒருவருக்கொருவர் புரிதல் இல்லாமல் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடோட ஒருவருக்கொருவர் முகம் காட்டி பேசாமல் துன்பத்தில் இருக்கீங்களா? நான் சொல்கிற இந்த அற்புதமான தீப வழிபாட்டை பதினைந்தாம் தேதி, அதாவது ஆணி முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நீங்கள் செய்துவிட்டால் அன்னை வராகியின் அருளால் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். ஒரு அறிவிப்பு. ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஆனந்த ஒளி தீப எண்ணெய் என்ற ஒரு தீப எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம் இந்த தீப எண்ணெய். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் விலகி ஓட வேண்டுமா? திருஷ்டி தோஷங்கள் விலகி ஓட வேண்டுமா? உங்கள் வீட்டில் தெய்வீக நறுமணம் வீச வேண்டுமா? உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற வேண்டுமா? எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் அடியேன் நேரடியாக தயாரிக்கும் இந்த தீப எண்ணெயை கொண்டு தினமும் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுங்கள். நிச்சயம் நீங்கள் சுபிட்சமாய் வாழ்வீர்கள். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீப எண்ணெய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். அந்த மாதத்திற்குரிய தீபம் ஏற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரமும் குங்கும பிரசாதமும் இதனுடன் தரப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆணி முப்பத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை இரவு பத்து நாற்பத்தி ஏழு வரை பஞ்சமி திதி இருக்கின்றது. இந்த பஞ்சமி வளர்பிறை பஞ்சமி. இந்த வளர்பிறை பஞ்சமிக்கு ஒரு விசேஷம் இருக்கு. என்னன்னா, ஒரே நாள்ல மூன்று திதிகள் சேரக்கூடிய நாள்ல பஞ்சமி வருது. அதாவது அதிகாலை பனிரெண்டு முப்பது வரை சதுர்த்தி, இரவு பத்து நாற்பத்தி ஏழு வரை பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. ஆக முத்திதிகள் சங்கமிக்கும் நாளில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி மகா சக்தி வாய்ந்த பஞ்சமி. அன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்திலிருந்து இரவு எட்டு நாற்பத்தைந்து மணிக்குள் ஏதாவது ஒரு மணி நேரம் உங்கள் வீட்டில் பூஜை அறையில அல்லது ஹாலில் ஒரு நாற்காலி வைத்து அது மேல ஒரு தட்டு வைத்து அந்த தட்டுல வாசனை பூக்கள் பரப்பி ஒரு விளக்கு, கொஞ்சம் பெரிய விளக்கா வச்சுக்கோங்க. அந்த விளக்கு ஐந்து இடத்துல சந்தன குங்குமம் போட்டு வச்சிருக்கணும். வடக்கு திசை நோக்கி இருக்கணும். அந்த விளக்குல நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபத்தை ஏற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை அந்த விளக்குக்கு முன்னால வைத்து அந்த விளக்கின் சுடரொளியை பார்த்து ஓம் வராகி தேவியே போற்றி அப்படின்னு பதினோரு முறை சொல்லிட்டு அந்த விளக்க மூன்று முறை வலம் வந்து அந்த விளக்கின் சுடரொளியில் அன்னை வராகி தேவி தரிசனம் நீங்கள் செய்துவிட்டால் உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் முடிவுக்கு வரும். அற்புதமான ஒரு வழிபாடு. ஒரு மணி நேரம் முழுமையான தீபம் எரியணும். அதன் பிறகு தீபத்தை குளிர வச்சுட்டு வழக்கம் போல எங்கே எடுத்து வைக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. அந்த நைவேத்தியத்தை எடுத்து நீங்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்துக்கலாம் பிரசாதமாக. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் உங்கள் நலனுக்காக மிக எளிமையான முறையில் பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆடி அமாவாசை வருது. அதர்வண வேத முறைப்படி இறந்த ஆத்மாவை சாந்தி செய்ய வேண்டுமா? பித்ரு தோஷம் முன்னோர் சாபம் நீங்கி நிம்மதியாய் வாழ வேண்டுமா? பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமத்தை அதர்வண வேத முறைப்படி செய்ய வேண்டுமா? பதிவுகள் தொடங்கிவிட்டது இந்த ஆண்டுக்கான ஆடி அமாவாசை ஹோமத்திற்கு. அதே போல ஆடி அமாவாசை அன்னதானத்திற்கு உதவி செய்யக்கூடிய குடும்பத்துக்கு உங்க முன்னோர்களின் சார்பாக சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டு மங்கள அரிசி பிரசாதம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.